கண்ணெதிரே தோன்றினாள்.
அப்பா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. சமையல்ல உங்க கை பக்குவத்துக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் இருக்கு. பேசாம நம்ம ஏன் ஒரு கேட்டரிங் பிசினஸ ஸ்டார்ட் பண்ணக்கூடாது?
ஆமாங்க, சக்தி சொல்றது என்னமோ எனக்கு சரின்னு தான் தோணுது.
ம்
நம்ம ஏன் மறுபடியும் அதை பண்ணக்கூடாது?
ம்
லக்ஷ்மி, சக்திக்கு இந்த கேட்டரிங் பிஸ்னஸை பத்தி முன்ன பின்ன எதுவுமே தெரியாது. அதனால அவ சொல்றதுல ஆச்சரியம் இல்லை. ஆனா எல்லாம் தெரிஞ்ச நீயே எதை பத்தியும் கொஞ்சம் கூட யோசிக்காம சக்தி சொல்றத சரின்னு சொல்ற.
அப்பா, அம்மா இப்படி நினைச்சதுல என்ன தப்பு இருக்கு?
அம்மாடி, நாம நினைக்கிறதாலேயோ ஆசைப்படுறதாலேயோ எந்த தப்பும் இல்லை. ஆனா பொருளாதாரத்துல என்ன நிலைமையில இருக்கோங்கிறத நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்ம கேட்டரிங் பிஸ்னஸ் பண்ணணும்னாமா அதுக்குன்னு நம்ம கையில ஒரு முதலீடு இருக்கணுமா. அது இருந்துச்சுன்னா நாம சட்டுப்புட்டுன்னு தொடங்கிடலாம். ஆனா இப்ப நம்ம கையில என்னம்மா இருக்கு? அதனால நீ நினைக்கிற மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைம்மா. அதுக்குன்னு நிறைய செலவாகும்மா. இப்ப மறுபடியும் கேட்டரிங் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றோம்னா அதுக்கு முதல்ல கடையை திறக்கணும், மளிகை சாமான் வாங்கணும், பண்ட பாத்திரம் வாங்கணும், அப்புறம் ஆள் போடணும். மற்றவங்களை விட நாம ரேட் கம்மியாக கொடுக்கணும். அப்போதாம்மா நிறைய ஆர்டர் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஆரம்பத்தில் நம்ம பிஸ்னஸ் எல்லார்கிட்டையும் போய் சேரணும். அதுக்குன்னு தனியாக விளம்பரம் பண்ணணும். இவ்வளோ வேலை பண்ணுறதுக்கெல்லாம் பணம்னு நம்ம கையில் எதுவுமே இல்லையேம்மா.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான்ப்பா. இப்போதைக்கு அவ்வளோ பணம் நம்ம கையில இல்ல. அதனால கேட்டரிங் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஆனா வேற ஏதாவது சின்னதா ஒரு புது பிசினஸ் பண்ணலாமே. அப்பா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம வீட்டுக்கு பின்னால ஒரு பழைய சைக்கிளை பார்த்தேன். அந்த சைக்கிள் தான் நம்மளோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே.
அது நீ என்ன சொல்றம்மா, புரியல.
ஆமாப்பா, இனிமே நம்மளோட கடையே அதுதான். நம்ம முதல்ல சின்னதா ஒரு டீ பிசினஸ் ஆரம்பிக்கலாமா?
உன் பணத்தை எல்லாம் எங்ககிட்ட கொடுத்துட்ட. அந்த பணத்தை வச்சுதான் குமாரசாமிக்கு அவனோட வாயடைச்சு கொடுத்துருக்கோம். இந்த பிசினஸ்க்கு சைக்கிள் ரெடி பண்ணணும், நிறைய ஜாமான் வாங்கணும், அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்குமா.
அம்மா, நான் உங்ககிட்ட கொடுத்த பணம் போக செலவுக்கு இன்னும் என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு. அந்த பணத்துல எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடலாம்.
அம்மாடி சக்தி, என்னோட மூத்த பொண்ணு என்னை விட்டு எங்கேயும் போகல, என் கூடவே தான் இருக்கா. பாத்தியா லக்ஷ்மி, நம்ம பொண்ணு பண்ற ஒவ்வொரு காரியத்தையும் நமக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா.
வாய் நிறைய வார்த்தைக்கு வார்த்தை எப்ப சக்தி உங்களை அப்பானோ என்ன அம்மானோ கூப்பிட்டாலோ அப்ப இருந்தே இந்த சக்தி நீங்க சொன்ன மாதிரி என் மூத்த பொண்ணாதாங்க பாக்குறேன்.
சக்தி, எங்களுக்காக இவ்வளோ பண்ணி இருக்கிற உனக்கு நாங்க என்ன நன்றிக்கடன் செய்ய போறோன்னு எனக்கு தெரியலம்மா.
நீங்க உண்மையிலேயே எனக்கு ஏதாவது நன்றி கடன் செய்யணும்னா எப்பவும் இதே மாதிரி பாசமான அப்பாவா மட்டும் இருங்க. எனக்கு அது போதும்.
ஆ, இறங்குங்க. உள்ள போய் எடுங்க. போங்கங்க. உள்ள போய் உங்களுக்கு செட் ஆகுற ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து அங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துருங்க.
நான் தான் சொன்னேன்ல என் கையில பணம் இல்லைன்னு.
அதான் நீங்க எல்லாத்தையும் அங்கேயே சொல்லிட்டீங்களே. பணத்தை பத்திலாம் எதுவும் யோசிக்காம நீங்க ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. பில்லை நான் பே பண்ணிக்கிறேன். சீக்கிரமா நான் உங்களை கொண்டு போய் ட்ராப்பும் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்காகாது. என் கூட வாங்க. என்னங்க அப்படியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. அட வாங்கங்க, வாங்க. இவங்களுக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு 4 ட்ரெஸ் எடுத்து காட்டுங்க.
சுடிதார் டைப்பில் பார்க்குறீங்களா?
ஆ ஓகேங்க.
ஆ ஓகே சார். இந்தாங்க சார் பாருங்க.
உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க.
என்னங்க நீங்க? பொதுவா பொண்ணுங்க ட்ரெஸ் எடுக்க போனாலே மணிக்கணக்கு இல்ல, நாள் கணக்காகும். உங்களுக்கு அந்த டென்ஷனையும் நான் கம்மி பண்ணி நானே உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன். நீங்க சீக்கிரமா ட்ரையல் ரூமுக்கு போய் இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வாங்க. திரும்பவும் இன்டர்வியூக்கு போக லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் நான் இல்லைங்க, நீங்க மட்டும்தான். ஓகேவா? ம்
சரிங்க, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உடனே வந்துடுறேன்.
ம் சரி.
ம்.
சார், இந்த ட்ரையல் ரூம் எங்க இருக்கு?
அது ரைட் சைடில் இருக்கு சார்.
ஆ சரி, அங்க போங்க.
இன்டர்வியூ ஃபைலை கொடுங்க, போலாம்.
ஆ சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ட்ரெஸ் எடுத்தப்போ எனக்கு அழகா தெரியல. ஆனா நீங்க போட்டு வரும்போது தான் நான் இவ்வளோ அழகான ட்ரெஸ் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுதுங்க. ஆ சரி, சீக்கிரம் வாங்க, நான் உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன்.
ம்.
Hello madam, forensic டீம்லேருந்து குமார் பேசுகிறேன் மேடம்.
hello, சொல்லுங்க குமார்.
மேடம், நீங்கள் கெஸ் பண்ணது சரிதான். நீங்கள் சாம்பிள் கொடுத்து அனுப்பி வச்ச சாப்பாட்டில் பாய்சன் கலந்துருக்கு மேடம்.
ம்
என்னோட ஃபுல் ரிப்போர்ட், டிஸ்கிரிப்ஷன், டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபோனில் சென்ட் பண்ணிட்டேன் மேடம்.
ம் ம்
நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Thanks madam.
Okay Kumar, thanks. யார் இதை பண்ணது? நீங்களே ஒத்துக்கிட்டு முன்னாடி வந்து சரண்டர் ஆயிட்டா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனா இப்ப நான் மட்டும் இதை நேரடியா கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் நான் கொடுக்கிற பனிஷ்மெண்ட்டே இன்னும் பயங்கர ஹெவியா இருக்கும்.
மேடம் சொன்ன மாதிரி நீங்களா செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு வெளியில வந்தீங்கன்னா மேடம் உங்களை மன்னிச்சு விட்டுருவாங்க. ஆனா பண்ண தப்ப மூடி மறைக்கணும்னு நினைச்சா நீங்க குழி தோண்டி புதைச்சாலும் அதை தேடி எடுத்து விசாரிச்சு அதை யாருன்னு கண்டுபிடிச்சு அப்புறமா அடி பின்னி எடுத்துருவாங்க.
ஏற்கனவே கேடி வேலைகளும் கிரிமினல் வேலைகளும் செஞ்சதுனாலதான் ஜெயில இப்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இங்க வந்தும் திருந்தாம அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தா அந்த மாதிரி ஆளுங்களை என்கவுண்டர்ல தான் போடணும். நடராஜன், ஒருத்தர் விடாம எல்லாரையும் செக் பண்ணுங்க. கேமரா ஃபுட்டேஜ் பாருங்க. அதுலயும் டீடைல்ஸ் எதுவும் கிடைக்கலனா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். இப்போதைக்கு யாரும் சாப்பிட வேண்டாம். இதை செஞ்சவங்க யாருன்னு தெரியாம நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். சித்ரா, இதுல உன் பங்கு ஏதாவது இருக்கா?
மேடம், எனக்கு அதோ அங்க நிக்கிறாங்கல்ல ஒரு அக்கா, அவங்க தான் அந்த சாப்பாடு தட்டை என்கிட்ட கொடுத்தாங்க.
திவ்யா, உன்னை பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க. நீ சாப்பிட போற சாப்பாட்டுல பாய்சன் கலந்துருக்குன்னு கான்ஃபிடென்ஷியலா இன்ஃபர்மேஷன் கொடுத்ததே அவங்க தான். வெளியில வந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ போய் அவங்கள பாரு, நன்றி சொல்லு.
என்னை காப்பாத்துனது யாரா இருக்கும்? எதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்ன காப்பாத்தணும்? முதல்ல அவங்கள நேர்ல பார்த்து நன்றி சொல்லணும்.
கான்ஸ்டபிள், இவளை கூட்டிட்டு போங்க.
ம்.
நடராஜன், இந்த பொண்ணை அங்க கூட்டிட்டு வாங்க.
சொல்லுங்க மேடம். வாமா.
Sir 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 sir, உங்க பேக். சார் சார், உங்க பேக்கை விட்டுட்டு போறீங்க.
நீ இப்படி தாண்டா மச்சான், நிறைய நேரம் உன்னோட வாழ்க்கையில நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணிடுற. ஒரு பொருள் நமக்கு பக்கத்துல இருக்கிறப்ப அதோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா அது நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அதோட வேல்யூ என்னன்னு நம்மளால உணர முடியும். அது இருக்கிறப்ப அந்த பொக்கிஷத்தை பத்திரமா பாத்துக்காம தூரம் போனதுக்கு அப்புறம் எவ்வளவு வருத்தப்பட்டாலும் அது நம்ம கைக்கு மறுபடியும் திரும்ப கிடைக்காது மச்சான். டேய் மச்சான், என்னாச்சு உனக்கு? கண்டினியூவா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, அதை கூட எடுக்காம என்ன ஞாபகத்துல இருக்க?
என்னன்னு தெரியலடா, திடீர்னு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. அதான்
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன்னை நீயே ஏமாத்திக்க போறேன்னு எனக்கு தெரியல மச்சான். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா, எத்தனை பேர் நம்மளை சுத்தி இருந்தாலும் நம்ம மேல உண்மையா அன்பு காட்டுறதுக்கும் நம்மளை உள்ளங்கையில வச்சு தாங்குறதுக்கும் ஒரு ஜீவன் இருக்காதான்னு என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருக்குமே மனசு கடந்து தவியா தவிக்கும். அந்த நேரத்துல யாருமே இல்லைன்னா அந்த வலி இருக்கே, அது நரகத்தை விட ரொம்ப கொடுமையானது மச்சான்.
நான் எப்படி சொல்லி உனக்கு புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியலடா. நான் ரொம்ப பர்ஃபெக்டாலாம் இல்லை, ஆனால் அதே சமயம் என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு முழுசா தெரிஞ்சுக்காம எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் முழுசா இன்வால்வ் ஆக முடியாது. என் கூட இருக்கிற உயிர் நண்பன் உன்னாலே என்னை முழுசா புரிஞ்சுக்க முடியாதப்ப மற்றவங்களால எப்படிடா என்னை முழுசா புரிஞ்சுக்க முடியும்?
சரி விடு மச்சான், எதை பத்தியும் யோசிக்காத, எதை நினைச்சும் கவலைப்படாத. காலம் எல்லாத்துக்கும் ஒரு நாள் கண்டிப்பா பதில் சொல்லும். எனக்கு லைஃப்ல கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணமே உன்னையும் சக்தியும் பார்த்து தாண்டா வந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. கடவுளே, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் நீ தான் ஒன்று சேர்த்து வைக்கணும்.
சரிடா, எனக்கு ஆஃபீஸில் அர்ஜென்ட்டாக வேலை இருக்கு, நான் கிளம்பணும். நீ வா, போகிற வழியில உன்னை ட்ராப் பண்ணிட்டு போயிடுறேன்.
இல்லடா மச்சான், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் ஒரு கேப் புக் பண்ணி போய்க்கிறேன்டா, நீ கிளம்பு.
ரொம்ப thanks sir. நீங்க மட்டும் கரெக்டான டைம்ல இங்க கொண்டு வந்து ட்ராப் பண்ணலன்னா என்னால இந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ண முடியாம போயிருக்கும். ரோட்ல பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பைக்ல போற எல்லாருமே அவங்களோட சேஃப்டி பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. ஆனா நீங்க ஒருத்தர் மட்டும்தான் தெரியாம என் மேல சேரடிச்சாலும் அதுக்காக இறங்கி வந்து சாரி கேட்டது மட்டும் இல்லாம என்னோட சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அர்ஜென்ட்ல எனக்கு புதுசா ட்ரெஸ் எடுத்து கொடுத்து போதா குறைக்கு என்னை இங்க வந்து இறக்கியும் விட்டுருக்கீங்க. உண்மையிலேயே நீங்க கிரேட் சார்.
மிஸ்டேக்லாம் என் மேல இருக்கு, அதனால தான் நான் பண்ண தப்ப சரி செய்யணும்னு நினைச்சேன். இப்போ நான் பண்ணது எல்லாமே உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இல்ல, என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக. இந்த இடத்துல நீங்களா இல்லாம வேற யாரா இருந்தாலும் அவங்களுக்கும் நான் கண்டிப்பா இதே மாதிரி ஹெல்ப் பண்ணியிருப்பேன். எனிவே, இன்னைக்கு உங்களோட இன்டர்வியூன்னு வேற சொன்னீங்க. அப்புறங்க என் பேரு சந்தோஷ். அப்படியே உங்க பேர் என்னன்னு சொன்னா உங்க பேரை சொல்லி விஷ் பண்ணிட்டு போயிடுவேன்.
என்னோட பேரு காயத்ரிங்க.
நான் இது வரைக்கும் காயத்ரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்போதாங்க முதல் முறையா புதுசா காயத்ரிங்கன்னு மரியாதையா ஒரு பேரை இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஐயோ, என் பேர் காயத்ரி தான். நான் உங்ககிட்ட பேசுறப்போ வாங்க போங்கன்னு பேசுறதுனால காயத்ரிங்கன்னு சொல்லிட்டேன். நீங்க அதையே ரீசனா வச்சு என்ன கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா?
ச்சே, அப்படியெல்லாம் இல்லைங்க. Anyway, all the best and congratulations. அப்புறம் சாரி ஒன்ஸ் அகைன்.
விஷ் பண்ணீங்க ஓகே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் சாரி சொல்றீங்க?
அட, அது அப்படி இல்லைங்க. இன்னைக்கு இன்டர்வியூ போகணும், ஜாப் கிடைக்கணும்னு பல ட்ரீம்ல ரெடியாகி வந்திருப்பீங்க. உங்களோட மூடை ஸ்பாயில் பண்ற மாதிரி ஓவர் ஸ்பீட்ல போய் தெரியாம உங்க மேல சேர் அடிச்சிட்டேன். அதுக்காக தான் அந்த சாரியை கேட்டேன்.
அதுக்கு தான் நீங்க காம்பன்சியேட் பண்ணிட்டீங்களே. இந்த காலத்துல யாராச்சும் இப்படி ஹெல்ப் பண்ணி பாத்திருக்கீங்களா? இவ்ளோ செஞ்சுட்டு அப்புறம் எதுக்கு இன்னும் கில்ட்டியா ஃபீல் பண்றீங்க?
ஓகே காயத்ரி, நீங்க நல்லபடியா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம மீட் பண்ணுவோம்னு ஏதாவது விதி இருந்தா ஷூரா நம்ம மீட் பண்ணுவோம். இப்போ நான் கிளம்புறேன்.
ம், சரிங்க, ரொம்ப thanks.
ம், பாருங்க.
Okay, bye. Sister, இங்க இன்டர்வியூ எங்க நடக்குது?
அங்க வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே.
யார் இது?
சிஸ்டர், அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த பேஷண்ட் இவர்தான்.
ஓ அப்படியா, சரி போய் ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு பாருங்க.
Okay sister.
Please யாராச்சும் ஏதாவது பண்ணுங்க ப்ளீஸ். ஏன் இங்கே இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டு இருக்கீங்க? யாராவது வந்து எங்க அப்பாவை காப்பாத்துங்க.
என்னாச்சு? அவசரப்படாதம்மா, உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. இருந்தாலும் இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதனால டிபார்ட்மெண்ட் டாக்டருக்கும் டியூட்டி டாக்டருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்களும் வந்துருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா.
Please sister. அப்பா அப்பா. டாக்டர் டாக்டர் யாராவது வாங்க ப்ளீஸ். டாக்டர்.
மா, எதுக்கு கத்திட்டு இருக்க? இப்பதானே சொல்லிட்டு போனேன். கொஞ்சம் அமைதியா இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா. சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
அப்பா ப்ளீஸ் எங்க அப்பா உள்ள கூட்டிட்டு போங்க.
என்னாச்சு?
திடீர்னு மயங்கிட்டாங்க.
இவரோட பிபி லெவல் இப்போதைக்கு நார்மலா இருக்கு. சிஸ்டர், இவரை நார்மல் மோடு கொண்டு வரணும்னா நார்கோடிடெக்ஸ் கொடுக்கணும். அதை எடுத்துட்டு வரீங்களா?
Okay madam.
ம், அழாதீங்க, சரியாயிடும்.
இந்தாங்க சிஸ்டர்.
ம், கொடுங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆயிடுவாரு. ஓகேவா? அழாதீங்க, கூட இருந்து பாத்துக்கோங்க.
ஏய், யார் நீ?
மேடம், என் பேர் காயத்ரி. இங்க நான் நர்ஸ் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்.
ஓஹோ, இன்னும் இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணல, அதுக்குள்ள நீ ஏதோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நர்ஸ் மாதிரி எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஏன் இங்க இருக்க யாருக்கும் இதெல்லாம் பண்ண தெரியாதா? இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு தெரியுமா உனக்கு? நாங்களே சைலண்டா ஃபார்மாலிட்டிஸ் கம்ப்ளீட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்தா நீ என்ன இன்னும் ஜாயின் கூட பண்ணல? இன்டர்வியூக்கு வந்தப்பவே உனக்கு இவ்ளோ இருந்தா நாளை பின்னாடி உன்னை இந்த ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா சேர்த்தா எவ்ளோ திமிரு காட்டுவ.
சாரி மேடம், நான் இதை வேணும்னே பண்ணல. அவரோட பல்ஸ் டவுன் ஆகி உயிருக்கு போராடிட்டு இருந்ததை பார்த்தப்ப என்ன அறியாம நான் இப்படி பண்ணிட்டேன். Sorry madam.